சரண் கிருஷ்ணா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கின்றது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான எளிய இரண்டு வழிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம் நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள் ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் குலதெய்வம் ஒரு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நம்ம பெரிய பூஜைகள் செய்யணும் யாகங்கள் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை உள்ளன் போட தினமும் நம்ம குலதெய்வத்தை மனதாரம் நினைச்சாலே போதும் கட்டாயம் அந்த தெய்வம் உங்களுக்காக உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படி உங்க வீட்ல குலதெய்வம் இருந்தாங்க அப்படின்னா நீங்க இந்த ரெண்டு விஷயம் செய்யும்போது கட்டாயம் உங்க குலதெய்வத்தை உங்க உடலாலும் மனதாலும் உணர முடியும் அப்பேற்பட்ட எளிய இரண்டே இரண்டு வழிமுறைகள் தான் இது ரொம்ப ரொம்ப ஈஸி இதுக்கு நீங்க விளக்கு ஏத்தணும் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை இதற்கு நீங்க விடிய கால எழுந்திரிக்கணும் பெரிய பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க பூஜை அறையில நீங்க ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் பெண்கள் வந்து எப்படி விழுந்து வணங்கணும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கின்றது அதாவது காலை மடக்கி உள்ளங்கையை கீழே வச்சு தலை வந்து நெற்றி வந்து கீழே படணும் அந்த மாதிரி வந்து விழுந்து விற்கும்போதுனா ஆண்கள் வந்து சாஸ்கரமாக நல்ல நீட்டி காலை நீட்டி தன்னோட கை வந்து ரெண்டும் தலைக்கு மேலே கை கூப்பி விழுந்து வணங்க வேண்டும் அப்படி உங்கள் பூஜை அறையில் நீங்கள் விழுந்து போது கண்டிப்பாக அந்த இடத்துல உங்கள் குலதெய்வம் வாசம் செய்கிறாங்க உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னா உங்களால் உடலாலும் மனதாலும் அந்த அதிர்வுகளை உங்கள் குலதெய்வத்தின் நல்ல ஒரு சக்தியை உங்களால் உணர முடியும் இதை நீங்கள் தம்பதி சகிதமாகவும் விழுந்து வணங்கும் போதும் உணரலாம் இல்லை நீங்கள் தனியாகவும் விழுந்து தாராளமாக உங்கள் குலதெய்வத்தை அம்மா தாயே நீ இந்த இடத்துல இருக்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி கொண்டு வணங்கும் போது கண்டிப்பாக இதை உங்களால் உணர முடியும் இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தலைவாசல் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த தலைவாசலுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கும்போது ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கிறது மறுநாளே பார்த்தீங்கன்னா அது விழுந்துடும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து சந்தன பொட்டெலாம் அப்படியே விழுந்துடும் அதுபோல் உதிராமல் நீங்கள் எப்போ வைக்கிறீங்களோ அதை பதினஞ்சு நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும் அந்த பொட்டு அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் பொட்டுகள் தலைவாசலில் இருப்பது தலைவாசலில் பள்ளிகள் இருப்பது அதுவும் வெண்மை நிற பள்ளிகள் இருப்பது தலைவாசல்கிட்ட வந்து கருப்பு எறும்பு சுவாமி எறும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எறும் செல்வது இது அனைத்துமே உங்கள் தலைவாசலில் தொடர்ந்து நடக்கின்றது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்கிறாங்க ஏன்னா குலதெய்வம் விரும்பி வசிக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவாசல் தான் அதே போல் எங்களுக்கு குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறவங்க கூட தலைவாசலுக்கு தொடர்ந்து தலைவாசலில் விளக்கு வைக்கிறதா இருக்கட்டும் தலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதா இருக்கட்டும் இதுபோல் தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு குலதெய்வம் எது என்று தெரியவும் வரும் அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தின் அனுகிரகம் எங்களுக்கு கிடைக்கல குலதெய்வ வழி தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களும் தலைவாசல் பூஜை தொடர்ந்து செய்யும் போது கட்டாயம் அவர்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் குலதெய்வ வழிபாட்டில் தடைகள் நீங்கும் இந்த இரண்டு அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்கள் வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில் குலதெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறத குலதெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்க மாதிரி நீங்கள் ரெண்டு நேரம் பூஜைகள் செய்யணும் எதுவுமே அவசியம் இல்லை குல அப்படிங்கிறது நம்மளோட தாய் தெய்வம் அந்த தெய்வத்தை நீங்கள் காலைல எந்திரிக்கும் போது உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு வெளில போகிறதா இருக்கட்டும் உங்கள் குலதெய்வத்தை மனதாரம் நினைக்கிறதா இருக்கட்டும் எந்த ஒரு துன்பம் வரும்போதும் ஒவ்வொரு நாள் விடியும் போதும் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைக்க நினைக்க அந்த தெய்வம் கட்டாயம் உங்கள் வீட்டிற்கு விரும்பி வந்து வாசம் செய்யும் இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு உங்க குலதெய்வம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்றீங்க அப்படின்னா என் குலதெய்வம் என் வீட்டிற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க எத்தனை பேருக்கு அவங்களோட குலதெய்வம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிறோம் கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சரண் கிருஷ்ணா யூடியூப் சேனல் நன்றி வணக்கம்